ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் இயற்கை தரும் பாடங்கள். கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாயிருக்கிறது, அவைகளையெல்லாம் ஞானமாய் படைத்தீர். சங்கீதம் நூற்றி நான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். சுறா மீன்கள் எப்பொழுதும் மற்ற மீன்களை உணவாக உண்ணும் பழக்கமுடையவை. நாம் ஒரு மீனாக இருந்தால் அது நம்மை சாப்பிடாமல் தப்பித்து கொள்ளலாம். ஆனால் சுறா மீனை சைவ உணவு சாப்பிடும் மீனாக மாற்ற முடியுமா? இந்த உலக மனிதர்கள் எவராலும் முடியுமா? முடியாது. அதுபோல நமக்கு சில வாழ்க்கை பிரச்சனைகள் உள்ளன. எல்லாவற்றையும் நம்மால் மாற்ற முடியாது, மாற்றவும் பிரயாசப்படக்கூடாது. கோணலானதை நேராக்கக்கூடாது, குறைவானதை எண்ணி முடியாது. பிரசங்கி ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமி வந்தபொழுது வீட்டு வளர்ப்பு பிராணிகள் சற்று வித்தியாசமாக நடந்து கொண்டதாம். நாய்கள் தண்ணீர் பக்கத்தில் போகவில்லை. சுற்றுலா பயணிகள் சவாரி செல்லும் யானைகள் பிளிரிட்டு கொண்டே ஓடி சுற்றுலா பயணிகளை எச்சரித்ததாம். அவைகளுக்கு எப்படி தெரியும்? மாற்றங்களை நுணுக்கமாக கவனித்ததால் தான் அவைகளுக்கு தெரிந்தது. உலகத்தில் நடக்கும் மாற்றங்களை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஏனென்றால் அநேக மாற்றங்கள் இயேசுவின் வருகை சமீபம் என சுட்டிக்காட்டும். அப்படியே இவைகள் சம்பவிக்கிறதை நீங்கள் காணும்போது தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்றென்று அறியுங்கள். லூக்கா இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். செடிகளும் மரங்களும் பல விதங்களில் மனிதர்களாலும் மிருகங்களாலும் பாதிக்கப்படுகின்றன. அவைகளுக்கு சில நேரங்களில் தண்ணீர் கிடைக்கும், சில நேரங்களில் தண்ணீர் கிடைப்பதில்லை. உரம் கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். ஆனால் அவைகள் அழிந்து போகும் வரை வளர்ந்து கொண்டே இருக்கும். சில நேரங்களில் நாம் எதிர்பார்ப்பது போன்று வேகமாக வளராது. அதற்காக வளர்ச்சியை நிறுத்திவிட்டது என்று அர்த்தம் அல்ல. பல சவால்களை கடந்து வந்தாலும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. கிறிஸ்தவ வாழ்க்கையில் எத்தனை சவால்களை சந்திக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்வில் வளர்ச்சி அவசியம். நம்மை சுற்றி என்ன நடந்தாலும் வளர்ச்சி தடைபடக்கூடாது. வளர்வது மாத்திரமல்ல, கனி கொடுக்கும் வரை கிறிஸ்துவில் வளர வேண்டும்.
இது எப்படி சாத்தியமாகும்? கிளைகள் மரங்களிலும் செடிகளிலும் இணைந்திருப்பது போன்று இயேசு என்ற திராட்சை செடியில் இணைந்திருந்தால் நாம் வளர்ந்து கனிகள் கொடுக்கலாம். யோவான் பதினைந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். சில செடிகள் வேகமாகவும் சில செடிகள் மெதுவாகவும் வளர்வது போல மனிதர்களும் தங்கள் வாழ்க்கையில் என்னென்ன சவால்களை சந்திக்கிறார்கள் என்று நமக்கு தெரியாது. எனவே சிலர் வேகமாகவும் சிலர் மெதுவாகவும் விசுவாசத்தில் வளருவார்கள். அனுசரித்து செல்லுங்கள், அவசரப்பட வேண்டாம். அவர்கள் மெதுவாக வளர்ந்து கனி கொடுக்கட்டும். கனி கொடுக்கும் மரமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.